Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோவான் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 21வது வசனம். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான், நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. ஏசப்பாவின் மேல் எந்த ஒரு மனுஷன் அன்பாயிருக்கிறானோ அவனுக்கு தம்மை அவர் வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். பாருங்களேன், வார்த்தை மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, அன்பை அவர் எதிர்பார்க்கிறார். அதனால தான் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பேதுரு என்கிற தம்முடைய சீஷனை பார்த்து ஆண்டவர் 3 முறை கேட்கிற ஒரு வார்த்தை, நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா, என்னிடத்தில் நீ அன்பாயிருக்கிறாயா, என்னிடத்தில் நீ அன்பாயிருக்கிறாயா என்று கேட்கிறார். ஏன்னா ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது பணத்தையோ பொருளையோ அல்லது பெரிய பெரிய காரியமோ அல்ல. அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான காரியம் அன்பை அவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு பாருங்களேன், அன்பு தணிந்து கொண்டிருக்கிறது. ஜனங்களிடத்தில் உண்மையான அன்பு இல்லை. தேவனை அறிந்து கொண்டிருக்கிற ஜனங்களிடத்தில் ஒரு ரியல் லவ் இல்லை, ஆனால் ரீல் லவ் இருக்கிறது. ஜனங்கள் இன்றைக்கு உண்மையான ஒரு அன்பு இல்லாதபடி இருக்கிறார்கள். ஆனால் வார்த்தை சொல்லுகிறது, என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கும் அன்பாயிருக்கிறான். அப்படின்னா என்ன? தன்னை அனுப்பின பிதாவினிடத்திலும் அன்பாயிருக்கிறான், நானும் அவன் மேல் அன்பாயிருப்பேன், அவனுக்கு தன்னை வெளிப்படுத்துவேன் என்று ஏசப்பா சொல்லியிருக்கிறார். இந்த நாளில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? ஏசப்பா மேலே ஒருவன் அன்பு வைக்கும் பொழுது அவனுக்கு தம்மை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மையான அன்பு என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவின் மேல் நாம் உண்மையான ஒரு பாசத்தை அன்பை வைக்கும் பொழுது அவர் தம்மை நமக்கு வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆக்சுவலி நான் விசுவாசத்தோடு சொல்லுவேன், இதுதான் ஒரு விலையேற பெற்ற ஒரு ஆசீர்வாதம். அவர் நம்மை நமக்கு வெளிப்படுத்துவது ஒரு பெரிய ஆசீர்வாதம். பாருங்கள், அவர் எப்படிப்பட்டவர், அவர் என்ன செய்வார், அவர் எப்படிப்பட்ட குணாதிசயம் உடையவர், அவர் நமக்கென்று என்ன செய்ய போகிறார், அவர் நம்மை குறித்து என்ன வைத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு நண்பனாக, ஒரு சிநேகிதனாக தம்மை நமக்கு வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். இந்த நாளில் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உண்மையாய் கர்த்தர் மேல் அன்பு வைக்கும் பொழுது அவர் மேல் அன்பு உள்ளவன், கர்த்தர் மேல் அன்பு செலுத்துகிறவனுடைய வாழ்விலே அவர் தம்மை வெளிப்படுத்த போகிறார். இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில், உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய ஆவியானவர் வெளிப்படுவாராக, தம்மை வெளிப்படுத்துவாராக. நிச்சயமாய் அவர் வெளிப்படுத்த வல்லவராக இருக்கிறார். அதுதான் விலையேற பெற்ற ஆசீர்வாதம். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அப்படிப்பட்ட கிருபையினால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.